மாறி தனை கடந்து தனை கடந்து
தனை கடந்து
வண்டி நல்லோ வண்டியது.
வண்டிகளை அழகுடனே கட்டினார்கள்.
ஆமா.
சரி.
14 வண்டி கட்டினார்கள்.
ஆமா.
14 வண்டி கட்டி முன்பதாகவே வண்டிக்காரர முத்தையனார் வண்டி அதை தானடித்தார்.
கட்டி அடி.
ஆ.
ஆமா.
வண்டி அதை தானடித்து ஒவ்வொரு இடங்களாக கடந்து கடந்து அவங்க இருந்த ஊர் எது?
ஆமா.
எந்த ஊரு?
அதாவது ஊசிக்காடு, உய்க்காடுன்னு சொல்லுவாங்க.
ஆ. சரி.
நம்ம நாள் மருவி மருவி தான் ஊசிக்காடு ஊசிக்காடுன்னு கொண்டு வந்துட்டோம்.
ஆமா.
ஆமாம், அவர் உண்மையாலே இருந்தது உய்க்காடு தான். போக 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 ஊசிக்காட்டு ஊசிக்காடு ஊசிக்காட்டு சுடலை
ஆமா, பழக பழக பாலும் புளிக்கும்ல.
பேர் மாறுது பார்த்தீங்களா?
ஆமா.
இப்படி இருக்க
ஆ.
அடி.
அங்கிருந்து வழி கடந்து மணல் காடு தான் கடந்தார்கள்.
கடந்து.
சரி.
மணல் காடு தான் கடந்து உப்பனி முண்டன் தான் கடந்து வட்ட பாறை தான் கடந்து வரிசையாக வழியான வழியை விட்டு 14 வண்டியும் கட்டி எங்கே வருகின்றார் பாருங்கள்.
அடி. கடந்து. ஆமா. வீட்டு. கட்டி. எங்கே எங்கே?
வளமையோடு தேவன்மார்கள் ஆக வளமையோடு தேவன்மார்கள்
வளமையோடு தேவன்மார்கள், வளமையோடு தேவன்மார்கள், வளமையோடு தேவன்மார்கள்.
வரிசையோடு தேவன்மார்கள்
ஆ.
வரிசையாக தான் நடந்து
வந்து
சேரன் மகாதேவிதனில் சேரன் மகாதேவி சிறப்புடனே தானே வாரா.
போடு போடு. ஆ.
அடவி.
அம்மா.
சான்றோர்கள் வாழுகின்ற நல்ல இடம் இது எனவே சாலையோர வழி நடந்து சாலையோர வழி நடந்து பரவசமாய் கரை கடந்து
தலையோர வழி நடத்தி, தலையோர வழி நடத்தி பரவசமாய் அடிவரா.
பாவராசகரை கடந்து வருகுதல்ல வண்டியது மலைமலையோட எல்லை விட்டு மரமரன வருகுதல்லோ 16 வண்டியது 16 வண்டியது.
வட்டப்பாறை தான் கடந்த பரபரன வண்டியானது வருகின்றது.
ஆமா.
சேரன் மகாதேவி விட்டு சிறப்புடனே வழியான வழி விட்டு வருகின்றது.
வருது வருது.
ஆமா. இப்படி ஒவ்வொரு இடங்களாக கடந்து பாவநாச கரை கடந்து வருகின்றதாம்.
ஆ. ஆ.
அது கடந்து பரமனுடைய எல்லை கடக்கின்றார்கள்.
சரி.
இப்படி ஒவ்வொரு இடமாக கடந்து நயினார் குளமிட்டார்கள்.
ஆ.
அப்படி நயினார் குளமிட்டு எங்கே வருகின்றார்கள் பாருங்கள்.
இட்டு எங்கே?
நயினார் குளம் ஒருமிட்டு
ஒரு விட்டு
ஊரை விட்டு
நாடாரோ தேவாரோ தேவாரோ
நகர்குளம் ஊரை விட்டு ஊரை விட்டு
ஒரு விட்டு
நடாரோ தேவாரோ தேவாரோ
வண்டிகார முத்தையாவோ வண்டி அதை தான் அடித்து
போட்டு போட்டு
அப்படி போடு. சித்தமல்லி பாதை விட்டு பாதை விட்டு
பாதை விட்டு
சிறந்த வண்டி வாருகுதல்லோ
வருகிறல்லோ.
சட்டமல்லை பாதை விட்டு
பாதை விட்டு
பாதை விட்டு
வண்டி
வருகிறல்லோ.
ஆத்தோரோடங்காடோ ஆதரவாய் வண்டி வர
போடு போடு
கண்ணாலே ஓட விட்டு ஓட விட்டு
ஊரை விட்டு
ஐயா கடுக வெட்டி தான் வரவே தான்
அண்ணாதி ஊரை விட்டு
ஊரை விட்டு
ஓட விட்டு
தான் தழுவி தான் தழுவி.
தான்
கையத்தகோ தானமிட்டு 3 6 தான் கடந்து.
ஓ,
போடி.
இந்த பட்டி
ஆமா.
போட்டு போடு.
இந்த விதமாகவே 14 வண்டி அது அப்படியே பரபர பரபரன்னு வருகிறது.
என்ன?
ஆமா.
ஆமா.
வண்டிக்கார முத்தையனார் வண்டி முன்னே வரக்கூடிய நேரம்
ஆ
நேரத்தில்
அங்கிருந்து வழியான வழி விட்டு
சரி.
சரி.
அழகுடனே வண்டி எங்க வருகிறது பாருங்கள்.
எங்கே எங்கே?
சித்தமல்லி பாத வழி சிறந்த வண்டி வருகிறதா.
ஆமா.
ஆமா.
அங்கிருந்து வழி கடந்து ஆத்தூருக்கு வருகிறது.
எங்க ஆத்தூருக்கா?
ஆமா, அங்கெல்லாம் அப்படி இடம் இருந்திருக்கு ஐயா.
ஆ, இப்பவுமே இருக்கு.
நீங்க இருக்கிற அந்த இடம் கிடையாது, அங்க கிடையாது, பாபநாசம் பக்கத்துல இருக்குதான்.
ஓ, அந்த ஆத்தூர் இல்லையோ? ஆ ஆ சரி.
இப்படி இருக்க அங்கிருந்து வழி கடந்து உடன்காடு தான் விட்டு படப்படன்னு வருகிறது வண்டி.
ஆ ஆ
ஆமா.
அங்கிருந்து கண்ணாலு வருகின்றதா.
சரி.
ஆ
அந்த கண்ணாலு மோடமிட்டு அழகுடனே வருகிறது வண்டியது.
ஆ
அப்படி வரக்கூடிய நேரத்திலே 3 ஆறுகள் கூட இடத்திலே வந்தார்கள்.
நேரத்தில். ஆமா.
இந்த 3 ஆறுகள் கூடுற இடமும் கடந்து முறுமையுடன் அழகாகவே திருநெல்வேலி வருகின்றார்கள்.
ஆ
அந்த திருநெல்வேலி வர வேண்டுமே என்று
என்ன?
திருநெல்வேலி ஊரோ விட்டு
ஊரோ விட்டு
நெல்லையப்பர் கோவில் வந்தார்.
கோவில் வந்தார்.
நெல்லையப்பர் கோவிலிலே
கோவிலிலே
கோவிலிலே நேர்மையுடன் தானே வாரார் தானே வாரார்.
நெல்லையப்பர் கோவிலிலே கோவிலிலே
கோவிலிலே
தானு வாரா தானு வாரா.
காணிக்கையாயிட்டல்லவோ கைதொழுது நின்றார்கள்.
ஆமா போட்டு
தேசனங்கள் தான் ஓடித்து தான் ஓடித்து
தான் உதித்து
தானே வந்தார் தேவல்மார்கள் தேவர்மார்கள்
போட்டு போட்டு.
போடு.
ஆ
தானே வந்த தேவல்மார்கள்
தேவமார்கே
வண்டியது போட்டி எல்லோ வழி நடந்து தானே வாரா தானே வாரா.
போட்டி எல்லாம் தானே வர
வாய்த்த நல்ல தேவ மார்கள் தேவர்
வழி கடந்து தானே வாரா தானே
தானே வாரா தானே வாரா.
தானே வாரா.
தானே வாரா.
வாய்த்த நல்ல தேவர் மார்கள் தேவர் மார்கள்.
இந்த விதமாகவே அழகாகவே அவர்கள் எங்கே வருகின்றார்கள் பாருங்கள்.
ஆ, எங்க
எங்கே?
ஒவ்வொரு இடம் கடந்து திருநெல்வேலிக்கே வருகின்றார்கள்.
நெல்லை எப்படி வழி வழங்கினார்கள்?
நெல்லையப்பர் ஆலயத்திலே வந்தார்கள்.
சரி.
நெல்லையப்பரை அடிதொழுது நிற்கின்றார்கள்.
ஆமா.
இப்படி அடிதொழுது நிற்கக்கூடிய நேரம் அங்கே திருநெல்வேலியிலே நெல்லையப்பரும் காந்திமதி அம்மையும் இருக்கிறாங்க.
நேரம்
அப்படித்தானே?
இல்ல, காந்தியமதி அம்மையும் நெல்லையப்பரும்.
ஆமா. ரெண்டும் ஒண்ணுதானே.
ஆமா, நான் மாத்தி சொன்னேன்.
ஆக இப்படி அழகுடனே இருக்கக்கூடிய நேரம் அங்கே வந்து அவர்கள் வணங்கி நின்றார்கள்.
ஆ. நேரம். ஆ
சரி.
வணங்கி நின்று கொண்டு இனி எங்கே போக காணிக்கை எடுத்தார்கள்.
கொண்டு.
காணிக்கை பொருட்களை வைத்தார்கள்.
ஆ.
சரி.
ஏன்னா களவு செஞ்சதுக்கு சாட்சி சொல்லணும் பாத்தீங்களா?
ஆமா.
அவன் எல்லா இடத்துலயும் இப்ப அதுதான் நடக்கிற. களவு செய்யறதெல்லாம் செஞ்சு விட்டு அது சாமியை கொண்டு நீ வந்து பக்கத்துல நின்று பாதி உனக்கு பங்கு தாரேன்.
ஆமா. ஆமா, தாரேன்னு சொல்லுவ, கொடுக்க மாட்டாப்ல. ஆமா, கொடுக்கறேன் கொடுக்கறேன்னு சொல்லி கொடுக்க மாட்டாப்ல. ஆமா.
இப்படியாகவே
சரி.
சரி.
கை தொழுது நமஸ்கரித்து விட்டு வேசனங்கள் தான் அணித்து சிறப்பாகவே எங்கே வருகின்றார் பாருங்கள்.
ஆமா. எங்கே?
வண்டியதை தான் போட்டி தான் போட்டி
தான் போட்டி.
தான் போட்டி
வழி நடந்தார் சடுதியிலே சடுதியிலே
வண்டியதை தான் போட்டி தான் போட்டி
தான் போட்டி.
தான் போட்டி
வருகிறார் சந்தையிலே.
ஏ சடுதியிலே.
தாமிரபரணி ஆறு விட்டு தானே வண்டி வருவதல்லோ.
தமிழபரணி ஆறு விட்டு வருகுதல்லோ வண்டி
பெரியாறு தானே விட்டு தானே
தானும் விட்டு
சிறப்புடனே வருவதல்லோ வருவதல்லோ.
பெரியாது தானும் விட்டு தானும் விட்டு விட்டு சிறப்புடனே வருகுதல்லோ வருகுதல்லோ.
அருகிதல்லோ.
அப்படியே தானோ வந்து இருக்கும் அந்த நேரத்திலே.
இப்படியே தான் கடந்து இருக்கும் அந்த வேளையிலே.
இப்படியாகவே வண்டி அதை தானும் பூட்டி சிறப்புடனே தாமரை பரணி ஆறு கடந்து வருகின்றார்கள்.
ஆ சரி. வருது.
இப்படி பெரிய ஆறு கடந்து தாமிரபரணி ஆறு கடந்து பெருமையுடனே வந்தார்கள்.
ஆ சரி.
அப்படியே இறைவனை வழிவணங்கி நின்றார்கள்.
ஆ
முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சித்திரப்பூ மாலையிலே தோரணமா, சித்திரப்பூ மாலையிலே தோரணமா, அவள் சிங்கார தேரில் வர ஊர்வலமா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. பாலோடு பன்னீரில் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா. பாலோடு பன்னீரில் அபிஷேகமா, அவள் பொன்மேனி மலர்களிலே அலங்காரமா. மங்கள குங்குமத்தில் திலகமா, மங்கள குங்குமத்தில் திலகமா, அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளா. முத்துமாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. திரிசூலம் கை கொண்டு திருசூலியா, அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனா. திரிசூலம் கை கொண்டு திருசூலியா, அவள் திக்கெட்டும் காத்து வரும் காளியம்மனா.
மங்கள குங்குமத்தில் திலகமாம் அவள் மஞ்சள் நிற ஆடை கட்டி வந்திடுவாளாம். முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா. சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளா, மாவிளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளா. சர்க்கரையில் பொங்கலிட மகிழ்ந்திடுவாளா, மாவிளக்கேற்றி வணங்கிடவே வரம் தருவாளா. முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளா, முழங்கி வரும் முரசங்களை கேட்டிடுவாளா. அவள் முன்னின்று நல்லருளை தந்திடுவாளா. முத்து மாரி அம்மனுக்கு திருநாளா, அவள் முகத்தழகை காண வரும் ஒரு நாளா.
இந்த விதமாகவே அப்படியே அம்மனை வணங்கிவிட்டு அங்கிருந்து பெரியாறு தான் கடந்து பெருமையுள்ள நாட்டார் அனைவரும் வருகின்றார்கள்.
சரி. ஆமா. ஆமா. சரி.
அங்கே எங்கே வருகின்றார் பாருங்கள்.
எங்கே?
சிவலபரி ஆனதிலே ஆனதிலே
ஆனதிலே
யானதிலே
பிறந்த வண்டி வந்திடமா வந்திடமா
ஏ வருகிறதா?
சிவலப்பேரி ஆனதிலே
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 சிறந்த வண்டி வந்திடுமா
வந்திடுமா.
சந்தியேறி ஆலமோடோ கணவரையோ குமாடுகளோ
போட்டு போட்டு
முகத்து முகப்பதிலே முகப்பதிலே
முகப்பதிலே
உரிமையுடன் தானே வரார் தானே
தானே வரா.
முகத்தி முகப்பதிலே முகப்பதிலே
முகப்பதிலே
உரிமையுடே தானுவர் ஆனுமாரா.
மூவத்து முகப்பதிலே முங்கியவர் தான் குளித்து
மூவத்து முகப்பதிலே முங்கியவர் தான் குளித்து
1008 பணம் எடுத்து
பணமெடுத்து
அள்ளியவர் தானமிட்டார் தானமிட்டார்
1008 பணம் எடுத்து பணம் எடுத்து
பணம் எடுத்து
அள்ளியவர் தானுமிட்டார் தானுமிட்டார்.
இப்படியாகவே அழகாகவே சீவலப்பதி ஊரதிலே வந்தார்கள்.
சரி.
ஆ சரி.
அப்படி சீவலப்பதி எங்க இருக்கு தெரியுமானே? அதாவது தாமிரபரணி ஆத்து பக்கத்துல இருக்கு.
ஆத்து பக்கம்.
ஆமா.
ஆ
ஆமா, அதாவது வரக்கூடிய நேரத்திலே சிவலப்பதிக்கு வந்தார்கள்.
சரி.
சிவலப்பதியிலே வந்து மூவாறுலையும் வந்து குளிக்கிறாங்க.
வந்து ஆமா.
அந்த கோவிலும் ஆறும் பக்கம் பக்கம்தான் இருக்குது.
சரி.
யார் கோவிலுக்கு போனாலும் சரி, சிவலப்பதிக்கு முதல்ல அந்த கோவிலில் போய் அப்படியே சாமியை குளிச்சு நீராடி வேற துணிகள்லாம் மாற்றிக்கிட்டு தான் போவாங்க.
ஆ.
ஆமா.
அப்படி அழகுடனே நீராடி மாத்தொடுத்தார்கள்.
சரி.
சந்தியடி ஆலமோடும் தான் கடந்து வந்தார்கள்.
வந்து
தடவரையும் குமடுகளும் தான் கடந்து வந்தார்கள்.
ஆமா.
அப்படி பல பல இடத்தை கடந்து அழகுடனே வரக்கூடிய நேரத்திலே அவர் அழகுடனே குளித்துட்டு 1008 பணம் எடுத்து வைத்தார்கள்.
கடந்து ஆமா.
1008 பணம் எடுத்து வைத்து சுடலை மாடன் கோவிலே வந்து நின்று என சொல்கிறார் பாருங்கள்.
ஆ
என்ன?
சுடலையிட கோவிலிலே கோவிலிலே
கோவிலிலே
கோபத்துடைய வந்து நின்று வந்து
சுடலையுடைய கோவிலிலே கோவிலிலே
ஐயா கோவிலிலே
கோபமுடே வந்து நின்று வந்து நின்று
திருவிளக்கை தான் ஏற்றி பூஜை செய்ய வேணும் என்று
திருவிளக்கை தான் ஏற்றி பூஜை அது செய்ய வேண்டி
பூஜை செய்யும் வேளையிலே வேளை
வேளையிலே
பூஜை செய்ய வேணும் என்றார் வேணும் என்றார்.
அது செய்யும் வேளையிலே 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 பூஜை செய்ய வேணுமென்றார் வேணுமென்றார்.
ஐந்து நாயம் உறப்பாய் ஐயா நாயகனே சுடலை தெய்வம்.
போடு போடு.
இந்த விதமாகவே நீராடி மாத்தெடுத்து அழகுடனே வந்தார்கள்.
என்ன?
ஆ
வந்தவர்கள் நடினிஷி வேலை.
சரி.
அப்படி இருக்க, அதாவது பூஜை செய்யறதுக்கு ஆள் இல்லை பார்த்தீங்களா?
ஆ ஆமாம்மா.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே பூசாரியை வரவழைக்க வேண்டும்.
ஆ ஆமா கண்டிப்பா.
பூசாரியை வரவழைக்கணும்னா அந்த காலத்துலலாம் அவங்க வீட்டில் போய் தான் அழைச்சிட்டு வரணும்.
ஆமா
ஏன்னா நம்ம இந்த காலத்தை மாதிரி எப்போ நடவாசல்லாம் திறந்துருக்காது.
ஆமா
அது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் நட திறந்துருப்பாங்க.
ஆமா
யாராவது போய் கூப்பிட்டா மட்டும்தான் வந்து நடைய திறப்பாங்க.
ஆமா. அந்த காலத்துல போன் எல்லாம் கிடையாதுல்ல, தொந்தரவே கிடையாது.
ஆமா, அப்படி இருக்க அதாவது சிவலப்பேரி சுடலை ஐயா இருக்கிறதில்ல, அவர் ஆலயத்துல கோங்கன்மார்கள் தான் அங்கே இப்போ பூஜை செய்கிறாங்க.
ஆ ஆமா. சரி.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய நாளையிலே இந்த தேவன்மார்களும் நாடார்களும் வந்து நின்று சொல்கின்றார்கள், களவு செய்தது யார் என்று எங்களுக்கு தெரியவில்லை சுடலை ஐயா,
என்ன?
ஐயா.
நீங்கள் இந்த களவெடுத்த கள்வர்களை கண்டுபிடித்து தர வேண்டும் அப்படி என்று சொல்லி அவர்கள் அந்த பூசாரியை வரவழைத்தார்கள்.
சரி. ஆ
கால்நடையாய் ஓடி போனாங்க. அந்த அங்கெல்லாம் உடன்காடு, உடன்காடுன்னு சொன்னா
ஆமா. முள்ளுகாடு.
என்ன செல்ல செல்ல காணலையா? ஓடிதான் இருக்கு.
இல்ல, கைகிட்ட வச்சு 3 நிமிஷம் 2 நிமிஷம் வைங்க.
அப்படியா?
மாத்தி போடுங்க.